எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் சங்கீத தியானம் பகுதி பதினொன்றாவது பகுதிக்கு நேராக உங்களை நான் அன்போடு நான் வரவேற்கிறேன். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளை, இந்த நாளில் நாம் முப்பத்தி நான்காவது சங்கீதத்தை நாம் ஒன்றாவது வசனத்தை நாம் சற்று நாம் சிந்திக்கப் போகிறோம். தேவனுடைய தேவன் நம்ம இந்த சங்கீதத்தை குறித்து வெளிப்படுத்தினபடினாலே இந்த சங்கீதத்தை ஒன்றாவது வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இங்கே இந்த சங்கீதத்தின் பின்னணியை குறித்து நாம் பார்க்கும்போது, தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம் என்று சொல்லி இதனுடைய பின்னணியை குறித்து நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு தெரியும். தாவீது சவுலுக்கு பயந்து ஓடும்போது அபிமெலேக்கிடத்தில் அவன் அவனுடைய தேசத்தில் ஒளி கடந்து செல்லும் போது மற்றவர்கள் அபிமெலேக்குக்கு தாவீது இவன்தான் என்று சொல்லி சொல்லும்போது அங்கே ஒரு பைத்தியக்காரனைப் போல அவன் வேஷம் மாறி அவனிடமிருந்து துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம் இது என்று சொல்லி இதை குறித்து நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, கர்த்தர் இங்கே சொல்லும் ஒன்றாவது வசனத்தில் சொல்லும்போது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளை, ஒரு ராஜா சொல்லுகிறதான ஒரு ராஜாவாகிய ராஜாவாக வேண்டியவன் அபிஷேகிக்கப்பட்ட அபிஷேகிக்கப்பட்டவன் சொல்லுகிறதான வார்த்தை, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான், ஆனால் இப்போது உயிருக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறான். தேசத்தில் ஒரு தீவிரவாதியைப் போல தேசத்திலிருந்து துரத்திவிடப்பட்டு ஒவ்வொரு தேசமாக ஓடிக்கொண்டிருக்கிறான். இங்கே அபிமெலேக்கிடத்தில் வந்தபோது அவனால் பிடி அவனுடைய ஆட்களால் பிடிக்கப்பட்டு அதிலிருந்து எப்படியாவது தப்ப வேண்டும் என்று சொல்லி பைத்தியக்காரனைப் போல வேஷம் மாறி அங்கிருந்து தப்பி ஓடுகையில் அதற்கு பிறகு அவர் பாடுகிறதான பாடல். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நம் தேவனை நேசிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாயில் வாயிலிருந்தும் வரவேண்டிய வார்த்தை தான் இந்த வார்த்தை. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நாம் அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். அவர் துதி எப்போது நம்முடைய வாயில் இருக்க வேண்டும். எனக்கு அன்பார்ந்த அதுதான் தேவன் விரும்புகிறார். ஒவ்வொரு எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட்டாலும், எப்படிப்பட்ட நெருக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட்டாலும், இங்கே தாவீதுடைய உயிருக்கே உயிர் போய்விடும் போ என்றுதான சூழ்நிலை வந்த பின்பும் கூட இந்த இடத்திலெல்லாம் எல்லாவற்றிலும் அவன் கடந்து சென்ற போது அவன் சொல்லுகிறான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட நெருக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படலாம், கஷ்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படலாம், பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படலாம், கடன் பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் எல்லாவற்றிலும் தேவன் நம்மை நம்மை வழிநடத்த, அவர் அதிலிருந்து நம்மளை நம்மை பாதுகாத்து நடத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறபடியினால் எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, எப்போதும் நாம் சொல்ல வேண்டியது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எந்த நேரமும் கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். எந்த நேரம் எந்த சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் கர்த்தரை நான் எப்போதும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஒவ்வொரு நிமிடங்களும் நாம் தேவனை ஸ்தோத்தரித்து அவரை எப்போது நாம் துதித்து கொண்டிருக்கும் போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில தேவன் எல்லா நெருக்கங்களையும் மாற்றி போடுவார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அவன் செல்லும் இடமெல்லாம் தேவனை ஸ்தோத்தரித்தான். எப்படிப்பட்ட நெருக்கங்கள் வந்த போதெல்லாம் தேவனை துதித்தபடியினால் இந்த இடத்துல இருந்தெல்லாம் தேவன் அவனை பாதுகாத்தார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆனபடினாலே ஒவ்வொரு நாளும் தேவனை ஸ்தோத்தரிப்போம், ஒவ்வொரு நிமிடமும் தேவனை ஸ்தோத்தரிப்போம். ஒவ்வொரு வினாடியும் நம்முடைய வாயிலுடைய துதி காணப்படும் போது நிச்சயமாக நாம் பெரிய காரியங்களை செய்வோம். தேவன் நம்மை ஆஸ்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.